மனிதர்களோடு வாழ்வதற்கும் நல்ல முடிவுகளை எடுப்பதற்கும் செயல்படுவதற்கும் மையமாக இருப்பது மனம். அதனால அதை புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, பர்சனல் லைஃப்ல ஒரு நோய் இல்லாத வாழ்க்கை சாத்தியமாகணும்னாலும் மனம் பற்றிய புரிதல் ரொம்ப அவசியம்.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
இப்போ உதாரணமா இன்னைக்கு நோய்கள் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா? அந்த 100-150 வருஷத்துல கூடியிருக்கு. ஏன் கூடியிருக்கு? சயின்டிஃபிக் லைஃப்ல தானே இருக்கும். கம்பேர் பண்ணும்போது சயின்டிஃபிக் லைஃப்ல வந்து முதல் இருந்ததை விட நல்லா தானே இருக்கும். காட்டுவாசி வாழ்க்கையிலேருந்து நல்லா தானே இருக்கும். ஆனால் காட்டுவாசிகள் நல்லா இருக்காங்க. இன்னைக்கும் வந்து மனித நம்மளோட தொடர்புல இல்லாத பளியர்கள், பழனிமலைக்கு உள்ள இருக்கிற காணிகள், இந்த பக்கம் எங்கள் கேரளா இதுக்குள்ளே இருக்கக்கூடிய பளியர்கள், தென்காசி பகுதிக்குள்ள பளியர்கள், அங்கெல்லாம் போய் சந்திச்சுட்டு வந்திருக்கேன் நான். நிறைய மக்களை அவங்க லைஃப் ஸ்டைல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு சயின்ஸ் தெரியலையே தவிர லைஃப் தெரிஞ்சிருக்கு. அதை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறா அவனுக்கு நோயே வர்றதில்லை. நம்ம ஒவ்வொன்றையும் சிக்கலாக்கி, மனசும் சிக்கலாகி உடம்பும் சிக்கலாகி எதை பார்த்தாலும் பயம் வர்ற மாதிரி தயார் பண்ணி வச்சிருக்கான். இல்லை முதல்ல தும்முனா சகுனம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க, அது ஒரு வகையான நம்பிக்கை. இன்னைக்கு தும்முனா உடம்பு சரியில்லைங்கிற இடத்துக்கு கிட்டத்தட்ட கொரோனா கொடிய நோய் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். சிம்பிளா இருந்ததை பூரா கஷ்டமாக்கி வச்சிருக்கோம். கஷ்டமானதை பூரா சிம்பிள் மாதிரி காட்டுறாங்க. கோல்டு இருக்குல்ல, கோல்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது சாதாரணதான் ரொம்ப கஷ்டமான விஷயம், பெரிய விஷயமா? அது புழக்கத்துல நம்ம சாதாரணமாக்கி வச்சிருக்கோம். அதோட ஃபுல் ஃபார்ம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப கொடூரமானது. COLDங்கிறது ஒரு வார்த்தை கிடையாது, அது ஒரு abbreviation. Common obstructive lung disease அதுக்கு பேர். Common obstructive lung disease. இப்போ பயமா இருக்குல்ல, இதை மட்டும் சொன்னா மெடிக்கல் டேர்ம்ல பயமா இருக்குல்ல, நம்ம சொல்லி பழகிட்டோம். அது சாதாரண சளிங்க, காமன் கோல்டு அப்படி சொல்லி பழகுனதுனால ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. எய்ட்ஸுங்கிற வேர்டு இருக்குல்ல, AIDS, அது வந்து அக்யூட் இம்யூனோ டெஃபிஷியன்சி சிண்ட்ரோம், இயற்கையாக வழங்கப்பட்ட எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு போயிருக்குன்னு அர்த்தம். இது சிறுசா பெருசா? அந்த நோய் பெருசா சிறுசா இல்லை, பேர் பெருசா சிறுசா. இது சின்ன விஷயம். சிறுச பெருசாவும் பெருச சிறுசாவும் அந்த பேர் தான் மாத்துது.
நம்ம அதை கையாளுற விதத்தில் நம்மளை அப்படி பழக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படிதான் இன்னைக்கு தும்மல் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இல்லை, கொசு தான் இன்னைக்கு வந்து ரொம்ப உலகத்தில் உள்ள எல்லா நீதிமன்றங்களும் கேஸ் போடுறது வந்து கொசு மேலே தான் இன்னைக்கு. இல்லை, இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக அடுத்தடுத்து என்ன விலங்குகள்லாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்கன்னு தெரியல. அப்போ மனதினுடைய ஒரு சமநிலை குலைவு அல்லது நார்மலாக இல்லாமல் அது இஷ்டத்துக்கு நம்ம அதை வந்து ஹேண்டில் பண்ணுற விதம் தலைகீழாக இருக்கும்போது அது நேரடியாக கெமிக்கல் பாடியை பாதிக்குது, அது பிசிக்கல் பாடியை பாதிக்குது. நம்ம நிரந்தர நோயாளியாக மாறுறோம். என்ன சிகிச்சை எடுத்தாலும் திரும்பி திரும்பி நம்ம அந்த சுழலுக்குள்ளே சிக்கிக்கிட்டே இருப்போம், மன புரிதல் இல்லைன்னா. அப்போ மன புரிதல் எதுக்கு தேவை? ரொம்ப சிம்பிள். நோயாளியாகாம வாழ்றதுக்கே மனப்புரிதல் வேணும். இப்போ ஞானத்துக்கு, சொர்க்கத்தை அடைகிறதுக்கு, முக்தி அடைகிறது அதெல்லாம் இல்லை, வாழ்றதுக்கே புரிதல் வேணும். இல்லை, இங்கே மனசை வச்சு தான் ஹேண்டில் பண்றோம் மனுஷங்களை. நம்ம குடும்பத்தாரோட பேசுறோம், நண்பர்களோட பேசுறோம், இப்போ இருக்கிற மக்களோட வாழ்றோம். இதுக்கே முதல்ல என்ன தேவை இருக்குன்னா மனப்புரிதல் தேவை இருக்கு. நமக்கு நம்ம மனம் எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சிடணும். தெரிஞ்சாதான் அடுத்தவங்களை நம்மளால ஹேண்டிலே பண்ண முடியும் இல்லையா? ரெண்டு பேர் டூ வீலர்ல வந்து இப்படி மோதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை ஒருத்தருக்கு நல்லா ஓட்ட தெரிஞ்சு நல்லா நிதானமா இருந்தா போதுமானது, அந்த ஆக்சிடென்ட்டை தவிர்க்க முடியும். இல்லை, தவிர்க்க முடியாத மாஸ் ஆக்சிடென்ட்டுங்கிறது வேற. ஆனா ஒரு 1 to 1 நடக்கிற ஆக்சிடென்ட்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் சின்ன சின்ன குறைபாடுகள்ல இருந்து வர்றதுதானே, அதை நம்மளால எளிமையா தவிர்க்க முடியும். அப்ப மன புரிதல் நமக்கு வந்து ஒரே ஒரு நபருக்கு குடும்பத்துல வந்துருச்சுன்னா குடும்பத்துல இருக்க ஆள் பூரா மோசமான ஆளா இருந்தாலும் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும் தானே. அதுவே தெருவில் உள்ள ஆளுக்கும் பொருந்தும், ஊரில் உள்ள ஆளுக்கு பொருந்தும். அப்ப புரிதல்ங்கிறது புரிஞ்சவங்க தான் ஈஸியாக டீல் பண்ண முடியும். நம்ம தாங்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நமக்கு தெரியும், அதனால ரொம்ப ஈஸியாக அதை ஹேண்டில் பண்றோங்கிறது தான். அப்ப இந்த உலகத்தை கையாள்வதற்கும் மனிதர்களோடு வாழ்வதற்கும் நல்ல முடிவுகளை எடுப்பதற்கும் செயல்படுவதற்கும் மையமாக இருப்பது மனம். அதனால அதை புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, பர்சனல் லைஃப்ல ஒரு நோய் இல்லாத வாழ்க்கை சாத்தியமாகணும்னாலும் மனம் பற்றிய புரிதல் ரொம்ப அவசியம். சரியா? இந்த ரெண்டாவது விஷயத்துக்காக ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு நான் நிறைவு செய்றேன். ரெண்டு நண்பர்கள் நடந்து போறாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போய் சுவாரஸ்யத்துல ஒரு இடத்துல விழுந்துடுறாங்க. ரெண்டு பேருமே அங்க இருந்த பள்ளத்துல விழுந்துடுறாங்க. ரெண்டு பேருக்கும் அடிபட்டுருது, ரெண்டு பேருக்கும் ரத்தம் வருது, ஒரே அளவுக்கான காயம் ரெண்டு பேருக்கும். அதுல ஒருத்தர் பாக்குறாரு, ரத்தத்தை பார்த்தோன்னே அவர் ரொம்ப கூகுள் மேன். அவரு ரத்தத்தை பார்த்தோன்னே ரத்தம் இப்படி போக ஆரம்பிச்சுது, எப்ப நிக்கும்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்ப ரத்தம் இப்படியா போச்சுன்னா என்ன ஆகும்? அது அந்த நோய்க்கு பேர் ஹீமோஃபீலியா. விக்டோரியா மகாராணி ஃபேமிலியில கையில கிளவுஸ் போட்டிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க எல்லாம் ஹீமோஃபீலியா பேஷண்ட்ஸ். அவங்க குண்டூசியை வச்சு குத்துனோன்னா போதும், அவ்வளோதான், ஆள் போய் சேர்ந்துருவாங்க. அதுக்கு மெடிசன்ஸ் கிடையாது. அதனால க்ளவுஸு ஷூ எல்லாம் இருப்பாங்க. ஒரு அரச குடும்பமே போட்டிருக்குன்னா அதனால எல்லாருமே போடுவாங்க. இன்னைக்கு நம்ம போட்டுட்டு அலையிறோம். ரெண்டு காரணம். ஒன்று, அவங்க போட்டதுக்கான பர்சனல் ரீசன் வந்து அவங்க ஹீமோஃபீலியா பேஷண்ட், அவங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தருக்கு இன்னும் இருந்துகிட்டே இருக்கு.
என்ன வினோதம்னா, அதை தீர்க்கக்கூடிய மருத்துவங்கள் மீது அவங்களுக்கு நம்பிக்கை வராது, அதனால அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் மொத்த பிரச்சனையும். மனநிலை சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், சொல்யூஷன் எங்க இருக்கோ அதை கண்டுபிடிக்க முடியாது நம்மளால. அவங்க பிரச்சனைக்கு தீர்வு ஒரு இடத்துல இருக்கும், தீர்வு இல்லாத பிரச்சனையே கிடையாது, இருக்கும் ஒரு இடத்துல. அதை நம்ம அணுகணும்னா மனசு தெளிவா இருக்கணும் இல்லையா? மனசு வந்து அதிகாரத்திலேயோ கர்வத்திலேயோ சோகத்திலேயோ கவலையிலேயோ இருந்துச்சுன்னா தீர்வு கண்டுபிடிக்க முடியாது. அப்படிதான் அந்த குடும்பத்திலையும் அது தொடருதுன்னு நான் நினைக்கிறேன். அப்ப இந்த நபர் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, இப்படியே நிக்காம போச்சுன்னா நம்ம ப்ளீடிங் டைம் என்ன, கிளாட்டிங் டைம் என்ன, சும்மா இருக்கும்போது நம்ம பார்த்து வைப்போமா? அதெல்லாம் பார்க்க மாட்டோம். அப்ப இப்ப ஏன் வெளியேறுது, எப்ப நிற்கும், இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. மைண்ட் ஆசிலேட் ஆகுது. இதுதான் சைக்கோசோமாட்டிக் டிசார்டர். இப்போ இது கெமிக்கல் பேலன்ஸை காலி பண்ணோம், ஃபிசிக்கல் பேலன்ஸை காலி பண்ணோம். இவருக்கு ஏற்பட்டிருக்க காயம் போறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். புலம்பிக்கிட்டே இருக்காரு, எப்போ சரியாகும், நான் வேலைக்கு போகணும், எவ்வளோ வேலை இருக்குது, என்னை நம்பி எவ்வளோ வேலை வச்சு விட்டுட்டு வந்திருக்கேன், சரியானா தானே போய் பார்க்க முடியும், இந்த பக்கம் வந்திருக்கவே கூடாது, வந்து உன் கூட பேசியிருக்கவே கூடாது, இப்படி புலம்பிகிட்டே இருப்பாங்க. டாக்டர்கிட்ட போனால் அங்கேயும் திருப்திப்படாது, இப்படி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. மைண்ட் ஆசிலேஷன் வந்து உச்சத்தை அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். செஞ்ச தப்பு வந்து இவங்க தான், நிதானம் இல்லாமல் விழுந்துட்டாங்க ரெண்டு பேருமே இல்லையா? அதை திருத்துறதுக்குரிய வழியெல்லாம் யோசிக்காம எதிர்காலத்தை எழுதி டிசைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நாளாகுது, இவருக்கு இந்த புண்ணு கியூர் ஆகிறதுக்கு ஒரு 2 மாசம் ஆகுது, சரியா? இன்னொரு பக்கம் கூட விழுந்தார்ல, அவர் என்ன பண்றாரு, காயத்தை பார்த்துட்டு அதில் அப்படியே தொடச்சி விட்டுறாரு. சரி, கீழே விழுந்தா காயம் வரதானே செய்யும். நம்ம சின்ன வயசுல சைக்கிள் ஓட்ட பழகும்போது நம்ம சொந்தமாக ட்ரை பண்ணி கீழே விழுந்து அப்பா அம்மாட்ட போய் அடிபட்டுருச்சுன்னு சொன்னோம்னா அவங்க ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. என்ன ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க? சைக்கிள் ஓட்டணும்னா 2 தழும்பு வேணும், விழுந்தாதானே சைக்கிள் ஓட்டவே முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க கேஷுவலாக. அப்படின்னா நமக்கு ஓகே, நம்ம மட்டும் விழுகலை போல, எல்லாரும் விழுவாங்க போல அப்படின்னு நமக்கு ஒரு தைரியம் வரும். ஆனாலும் வந்து கொஞ்சம் என்ன காயம்னாவது பார்த்துருக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் நமக்கு தோணும். நம்ம குழந்தைகளை இப்படி விழ விடுவோமா? நான் பட்ட கஷ்டம் என் குழந்தை பற்றக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணுவோம்னா, 2 வீலு அந்த சைக்கிளுக்கு பத்தாவது, அதை நம்ப மாட்டோம், 2 ஆள் பின்னாடி. இது லைஃப் லாங் வந்து ஓட்டுறது சைக்கிள் கிடையாது, இது 4 வீலர் ஓட்டி பழகும். இல்லை சைக்கிள் ஓட்ட தெரியாது அந்த குழந்தைக்கு. இது ஒரு கட்டத்தில் பின்னாடி நிற்கிற ஆளுக்கு வயசாகி உட்கார வேண்டியது இருக்கும். சைடில் இருக்க சப்போர்ட் வீல் வந்து லைஃப்லேருந்து கலண்டு போகும். தனியாக நின்று ஃபேஸ் பண்ண வேண்டிய காலம் வரும்போது அந்த குழந்தைக்கு எதையும் ஃபேஸ் பண்ண தெரியாது. இது குழந்தை வளர்ப்பு கிடையாது. நம்மளை வளர்த்தாங்கல்ல, அதுதான் ஒரிஜினல். கண்டுக்கிறாம இருந்த மாதிரியே தெரியும். அவங்க இல்லாத காலத்துல தான் தெரியும் அவங்க எப்படி நம்மளை வளர்த்தாங்க, ஏன் கண்டுக்கிறலன்னு அப்புறம் தான் தெரியும். நம்ம ஓவரா கண்டுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ஓவரா நம்ம குழந்தைகளை ஓவர் கேர் பண்ணி வளர்க்கும் போது நம்ம இல்லாத காலத்துல அவங்க நம்மளை கூப்பிட்டு திட்டுவாங்க.
எனக்கு ஒன்றையுமே பழகி தரல, ஒன்றும் இல்லாமல் வீட்டில் வளர்த்து பிராய்லர் கோழி மாதிரி ஆக்கி வச்சுட்டாங்க. அது அப்புறம் நம்ம இப்போ நம்ம பேரண்ட்ஸ் இல்லை ஒரு வேளை அப்படின்னா நம்ம வந்து அவர் இப்படி அப்பா சொன்னது காரணம் இப்போதான் புரியும் நமக்கு இல்லை. அவங்க இல்லாத காலத்தில், நம்ம இல்லாத காலத்தில் நம்ம செஞ்ச செயல்பாடுகளினுடைய விளைவு வந்து குழந்தைகளுக்கு போகும். அவங்க குழந்தைகளை நல்லா வளர்ப்பாங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸில். இது இப்படி இதுதான் சுழற்சி, இதை நிறுத்தலாம் முடியாது. ஒரு தலைமுறை புரிதலோடு இருக்கும், அடுத்த தலைமுறை கீழே விழுந்துரும். பொருளாதாரத்துலேயும் ஒரு தலைமுறை வந்து பூவரில் இருந்து அப்படியே லெஃப்ட் ஆகி ரிச்சுக்கு போகும். பணக்கார பசங்க பூரா வந்து செல்லமாக வளர்ப்பாங்க இல்லையா? அப்போ செல்லமாக இருக்க குழந்தையெல்லாம் பூவராகும். பூவரான குழந்தை பூரா பணக்கார குழந்தைகளை உருவாக்கும். திருப்பி வந்து இந்த ரொட்டேஷனை வந்து உலகம் முழுக்க நீங்கள் பார்க்க முடியும். இந்த இந்திய சுழற்சியில ரொம்ப முக்கியமான சுழற்சி இது. வந்து ஏதோ நேச்சர் இல்லை, குழந்தை வளர்ப்பினுடைய கோளாறு. அதை டியூன் பண்ணிட்டோம்னா இங்கே ஒரு ஏற்ற இறக்கமும் இருக்காது. அவன் பாட்டுக்கு லைஃப்பை ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவான். அதை நல்லா கவனிச்சு பாருங்களேன். நம்ம குடும்பத்தை எடுத்து பார்த்தீங்கனாலே அந்த ரொட்டேஷன் இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸ் கொடுத்த ட்ரைனிங்கும் அந்த சமூகத்தினுடைய சூழலும் காரணமாக இருக்கும்.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.